Ipl twenty five league வந்துட்டு நெருங்கிருச்சுங்க. அதாவது சாம்பியன் ட்ராஃபியில் இந்தியாவோட தியரியை, இந்திய டீம் தியரியை முதல் முறையாக அறிமுகப்படுத்தி வச்சிருக்காருங்க நம்ம எம்எஸ் dhoni என்றே சொல்லலாம். இதுதான் அந்த ஏழாம் அறிவு திங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ். அனுபவத்துக்கு எவ்வளோ விலை கொடுத்தாலும் அனுபவத்தை வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வச்சு செதுக்கியிருக்காரு என்றே சொல்லாங்க எம்எஸ் dhoni. இனிமே இவரோட இந்த மூவை வந்துட்டு ஒவ்வொரு டீமும் ஃபாலோ பண்ண போகிறாங்க. பட் இந்த இயர் ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது மிகப்பெரிய டவுட்டுங்க. கடைசி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. இன்னும் ipl ஆரம்பிக்க நாலே நாலு நாட்கள் தான் இருக்கு. இந்த நாலு நாட்கள் இந்த நாலு நாட்களுக்குள்ள தான் ஒரு சம்பவத்தை இறக்கி விட்டுருக்காருங்க C S K team management and M S Dhoni. M S dhoni யோட இது வேற லெவல் ஐடியாஸ் என்றே சொல்லப்படுகிறது. ஓகே, சாம்பியன் ட்ராஃபில இந்தியா எப்படி வின் பண்ணாங்க நல்லா நீங்க நோட் பண்ணணும். டிராவலே கிடையாது. ஓகே, துபாயில் இருந்துட்டாங்க. மற்ற ஏழு டீம் குவாலிஃபைடான ஏழு டீம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல ராவல்பிண்டி, அதுக்கப்புறம் லாகூர், லாகூர் ராவல்பிண்டி, அப்புறம் இந்தியாவோட ஃபைட் பண்ணும்போது Dubai flight travel, bus travel, இந்த டிராவல் இவ்வளோ டிராவல் பண்ணிட்டு போகும்போது பிளேயர்களோட மைண்ட் செட் அண்டு உடல் நிலை எல்லாரும் எல்லாமே வந்துட்டு மாறும் என்றே சொல்லாங்க. அதை வந்துட்டு சர்வைவர் பண்ண தான் இப்படி டிராவலில் அலக்களிப்பாங்க. ஓகேவா, அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி ஜெயிக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய will power என்றே சொல்லலாம். ஆனால் இந்தியாவுக்கு அது சாதகமாக இருந்தது. டிராவலே பண்ணலை, அதனால ஈஸியாக துபாயில் ஓன் கண்டிஷன் மாதிரி செட் பண்ணிட்டாங்க. அதனால தான் நாலு ஸ்பின்னரை வச்சு ஒர்க் பண்ணி அந்த சாம்பியன் ட்ராஃபியும் rohit sharma தலைமையிலான இந்திய டீம் வின் பண்ணாங்க. ஓகே, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறனும். இதை யார் புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஏழு டீம் கேப்டனுமே என்னையா இந்திய டீமுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு அநீதி பண்ணுறீங்களையா, ஐசிசியே உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, இப்படி ஓர வஞ்சனை பண்ணாதீங்க, இது வெற்றின்னு உண்மையான வெற்றின்னு சொல்ல முடியாதுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ஏழு டீம் கேப்டன்கள் பிளேயர்கள் அனைவருமே. ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி போச்சு சாம்பியன் ட்ராஃபியில். dhoni க்கும் இது தெரியும், அவர் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன், எவ்வளோ பார்த்துருப்பாரு, எல்லா வேர்ல்டு கப்பும் வின் பண்ண கேப்டன். இப்போ அவர் என்ன மென்ஷன் பண்ணிட்டாருன்னா, ட்ராவலில் அந்த ட்ராவல் வந்துட்டு ஈஸியாக இருக்கணும். இப்போ ipl எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், பதினாலு போட்டி away, own condition away, own condition away, own condition, இப்படி மாறி மாறி ஃப்ளைட் ட்ராவல், அங்கேருந்து பஸ் ட்ராவல், இதுதாங்க ஒரு பிளேயர்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய டயர்னஸ். அதுவும் ஃப்ளைட் ட்ராவல் வந்துட்டு ஏர்போர்ட்டுக்கு போகணும், அந்த செக்கிங் வருவாங்க, அவங்கக்கிட்ட காமிச்சு அதுக்கப்புறம் லைன்ல நின்று அதுக்கப்புறம் மேலே ஏறி போய், இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மண்டை குடைச்சல்னு வைங்களேன். அதுக்கப்புறம் டக்குன்னு ப்ராக்டிஸ் போய் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ஆடுகளத்தை புரிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைவ் மேட்ச்சில் வந்துட்டு விளையாடணும். நான் சொல்லும் போதே உங்களுக்கே மூஞ்சி திணறு திணறுமா இல்லையா? அப்போ வீரர்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா ipl வந்துட்டு ரெண்டு மந்த் ரெண்டு மாத காலம் ஓய்வு இல்லாமல் பிளேயர் பிளேயர்கள் வந்துட்டு ரன்னிங்லேயே இருப்பாங்கன்னு வைங்களேன். பட் இந்த சூழலில் அதாவது csk வுக்கு தனி ஃப்ளைட்டை வந்துட்டு எம்எஸ் dhoni செட் பண்ண சொல்லியிருக்காருங்க. அதாவது போன வருடமே சொல்லியிருக்காரு, நம்ம ட்ராவல் வந்துட்டு எவனையும் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ நம்மக்கிட்ட பைக் இருந்தால் டக்குன்னு எடுத்துகிட்டு கடைக்கு போயிடுவோம் இல்லையா? இதே வேறவங்கிட்ட வாங்கணும்னா யோசிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற டிராவல் போனோம்னா பஸ் ஏறி போகணும், ட்ரெயின் ஏறி போகணும். நம்மகிட்ட பைக்கோ காரோ இருந்தால் டக்குன்னு பெட்ரோலை போட்டு சல்லுன்னு போயிடலாம். ஓகேவா? இந்த தியரியை தான் எம்எஸ் dhoni ஃபாலோ பண்ணியிருக்காருங்க. அதாவது CSK உக்காண்டியே ஒரு தனி ஃப்ளைட், இந்த ஃப்ளைட்டில் தான் இனிமேல் ட்ராவல் பண்ண போகிறாங்க. டக்கு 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 டக்குன்னு போயிட்டு டேரெக்டாக ப்ராக்டிஸ் விளையாண்டுருவாங்கன்னு வைங்களேன். இப்படி ஒரு அணுகுமுறையை வந்துட்டு dhoni சிந்திச்சிருக்காருங்க. நம்ம ட்ராவல் வந்துட்டு எளிதாக இருந்தால் தான் விளையாட்டும் ஈஸியான ட்ராவலாக இருக்கும் என்று சூப்பராக அறிஞ்சு புரிஞ்சு அதுதான் அங்கேருந்து கற்றுக்கிட்டாங்க. சாம்பியன் ட்ரோஃபியில் இந்தியா எப்படி சர்வே சர்வைவர் பண்ணாங்களோ அதை சூப்பராக பிடிச்சிட்டாருங்க. இந்த மாதிரி ட்ராவலை ஈஸி ஈஸி பண்ணால் நம்ம ஜூஸியாக ipl ட்ராஃபியையும் வின் பண்ணிடலாம் என்று dhoni புரிஞ்சு தனி ஃப்ளைட்டை வந்துட்டு செட் பண்ண சொல்லியிருக்காரு. csk டீம் மேனேஜ்மெண்ட்டும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. பட் அம்பானி எவ்வளோ பெரிய பணக்காரர், அவர்கிட்டயே அவரே இந்த ஐடியாஸ் பண்ணலங்க. பட் இந்த வருடம் முதல் முறையாக csk தான் தனி ஃப்ளைட்டில் மேல் நோகாமல் ட்ராவல் பண்ணி நுங்கெடுக்க போகிறாங்க என்று சொல்லாங்க. எதிரணியை எதிரணிகள் அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங் என்று சொல்லலாம். CSKவோட இந்த ராஜதந்திரத்தை எந்த ஒரு டீமும் யூகிச்சிருக்க மாட்டாங்க என்றே சொல்லாங்க. அதுதான் dhoniயோட யூனிக் மூளை என்றே சொல்லலாம். ஹர்பஜன் கூட சொல்லியிருக்காரு இல்லையா, கணினி மூளையவே மிஞ்சக்கூடியவர் தான் dhoniயோட மூளை என்று அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு.